வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோ பார்க்கலாமாங்க. 2022ஆம் ஆண்டு PS Mithran அவங்க டைரக்ட் பண்ணி நடிகர் கார்த்திக் அவங்க நடித்து வெளியான திரைப்படம் தான் சர்தார் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ரெண்டாவது பார்ட் தான் இப்போது படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. சர்தார் திரைப்படத்தோட பார்ட் 2 திரைப்படம் சென்னையில் இருக்க ஒரு ஸ்டூடியோவில் பிரம்மாண்டமான செட்டு போட்டு சண்டை காட்சிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் இந்த படப்பிடிப்பில் சண்டை கலைஞரும் நடிகருமான ஏழுமலை அப்படின்றவர் ஒரு சண்டை காட்சிக்காக 20 அடி உயரத்துலேருந்து குதிச்சிருக்காரு. சண்டை காட்சிக்காக 20 அடி உயரத்துலேருந்து விழுந்த ஏழுமலை அவர்கள் விபத்து ஏற்பட்டு இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இந்த நிலையில் இப்போது படப்பிடிப்பு சர்தார் திரைப்படத்தோட படப்பிடிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. Sardar 2 படக்குழுவினர் எல்லாருமே இப்போது சோகத்தில் இருக்காங்க. ஏழுமலை அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.